வணக்கம். இப்போ நான் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கராங்க மொத்தம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா தோப்புங்க. மீதி 1.5 ஏக்கரா வந்து கண்ணு தோப்புங்க. மீதி 50 சென்ட் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு 33 கிலோமீட்டரில் பூலவாடிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. சுற்றியுமே ரவுண்ட் எடுத்து உரம் கொடுத்து நல்ல முறையில் பராமரிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. மரம் பாருங்கள், ஒவ்வொரு மரமும் எல்லாம் ஒரே மாதிரி நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி கிணறுங்க, ஒரு 7.5 HP free service வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 போர்வெல்லுங்க, பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டருக்கு வந்து 30 அடி வழிப்பாதைங்க. அது வந்து தனித்தடங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா 20 அடி கூட்டுத்தடம் ஒன்று வந்துருங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வழிப்பாதை வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. கரெக்டாக சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா 52 கிலோமீட்டர் வந்து பூமிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு பக்கம் ஆச்சுங்க. இது வந்து ஒரு பண்ணை குட்டை ஒன்று இருக்குதுங்க. மழை காலத்தை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம் நம்மங்க. பிஏ பாய்க்க தனியும் பாய்ங்க. மரம் பாருங்கள், எல்லாமே வந்து ஒரே மாதிரி நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 HP free service வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அளவான வந்து ஒரு டார்ச் வீடு ஒன்று இருக்குதுங்க. வந்தால் போனால் தங்க இருக்குங்க. மரம் பாருங்கள், எல்லாமே வந்து ஒரே மாதிரி நல்லா காப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து பூமிக்கு ரீச் ஆயிடலாம் நீங்கள். எல்லா மரமே ஒரே மாதிரி நல்ல நல்ல காப்பில் இருக்குதுங்க. ஒரு தனி கிணறுங்க, ஒரு 7.5 HP free service வந்துருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 ஏக்கரா வந்து கண்ணு தோப்புங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 வயசு பக்கம் ஆச்சுங்க. காடு முழுசாக வந்து சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. இந்த 1.5 ஏக்கரா மட்டும் ஊடு பயிர் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ பண்ணுறது இல்லைங்க. இதை வந்து வீடுங்க, நல்லா பெரிய வீடுங்க, டார்ச் வீடுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. 1.5 ஏக்கரா கண்ணு பிள்ளைங்க. 4 ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பில் இருக்கிற மரங்க. 50 சென்ட் வந்து விவசாய நிலங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. ஒவ்வொரு மரமும் எல்லாமே இதே கண்டிஷனில் காப்பில் இருக்குதுங்க. காப்பு மரத்துக்கு கிழகரமாக வந்து ஒரு 1.5 ஏக்கர் கண்ணு புள்ள வந்துருங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக பராமரிச்சு வந்துட்டுருக்குறாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனில் இருக்குங்க. வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டை கூட்ட வெரைட்டிங்க.
ஒவ்வொரு மரமும் இதே கண்டிஷனில் காப்பில் இருக்குதுங்க. இதான் வந்து உங்களுக்கு தனி கிணறுங்க. சுற்றியுமே வந்து ரிங்கு போட்டு வச்சுக்கிறாங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. தண்ணி பிரச்சனை என்றைக்கு வராதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பிஏபி வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ரஸரில் தான் ஓடிட்டுருக்குதுங்க. ஒரே ஒரு தனி கிணறுங்க. ஒரு 7.5 இன்ச்சு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. கம்ப்ரஸருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன செட்டாக போட்டு வச்சுக்கிறாங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. 4 ஏக்கரா காப்பு மரங்க, 1.5 ஏக்கரா கன்று மரங்க. 50 சென்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா விவசாயமாக வந்துருக்குதுங்க. கிணறு, சர்வீஸு, போர்வெல்லுங்க, வீடு அனைத்து வசதியோடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க.